சென்னை வளசரவாக்கம் ஜெய்நகர் 2வது தெருவில் ஒரு வீட்டில் பாலியல் தொழில் நடப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து பாலியல் குற்ற தடுப்பு பிரிவு போலீசார் அந்த வீட்டுக்கு சென்று அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவிகளை வைத்து பாலியல் தொழில் நடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக பாலியல் தொழில் செய்து வந்த நதியா மற்றும் அவரது உறவினரான ராமச்சந்திரன், சுமதி, மாயா ஒளி, ஜெய்ஸ்ரீ, அசோக்குமார், ராமச்சந்திரன் மற்றும் 17, 18 வயதில் இரு பெண்களென மொத்தம் 9 பேர் பிடிபட்டனர். இதையடுத்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் நதியா 12வது படிக்கும் தனது மகள் மூலமாக ஆசை வார்த்தைகளை கூறி தன் மகளுடன் படிக்கும் சக மாணவிகளை தனது வீட்டுக்கு வரவழைத்து 17 வயதே ஆன அந்த மாணவிகளை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியது தெரியவந்தது. இது மட்டுமல்லாமல் நதியா 17 வயதான மாணவிகளை வயதானவர்கள் பலருடன் பாலியல் உறவுக்கு உட்படுத்தியதும் அம்பலமானது. மேலும் இதற்காக 25,000 முதல் 35,000 ரூபாய் ஒரு இரவுக்கு பணம் வசூலிக்கப்பட்டிருப்பதும் மாணவிகளை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்த நதியாவிற்கு அவரது உறவினரான ராமச்சந்திரன் என்பவர் உதவி செய்து வந்துள்ளார் என்பதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் கடந்த ஓராண்டாக நதியா தனது மகள் மூலமாக ஏராளமான மாணவிகளை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தி வந்துள்ளார். மேலும் பஞ்சாபை சேர்ந்த ஒருவர் மாணவிகளை விமானத்தில் ஹைதராபாத்துக்கும் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள ஹோட்டல்கள், தங்கும் விடுதிகளுக்கும் பாலியல் தொழிலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டதும் தெரிய வந்தது. அது மட்டுமின்றி கோவை பீளமேடு பகுதியை சேர்ந்த அசோக்குமார் என்பவர் அடிக்கடி சென்னை வந்து பள்ளி மாணவிகளை வெளியில் அழைத்துச் சென்று அவர்களோடு பாலியல் உறவு வைத்துக் கொண்டுள்ளார். அதேபோல சென்னை மேற்கு சைதாப்பேட்டையை சேர்ந்த ராமச்சந்திரன் என்ற 70 வயது முதியவரும் பள்ளி மாணவிகள் பலருடன் அடிக்கடி பாலியல் உறவு வைத்துள்ளார் என்பதும் விசாரணையில் தெரியவந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து பாலியல் வழக்கோடு போக்சோ உள்ளிட்ட வழக்குகளுக்கிலும் போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் இவர்களிடம் இருந்து 7 செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டு நதியா உட்பட 7 பேர் கைது செய்து சிறையில் அடைத்துள்ள போலீசார் மீட்கப்பட்ட 2 பள்ளி மாணவிகளையும் காப்பகத்துக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக குழந்தைகள் நல அதிகாரிகளும் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவமானது தற்போது சென்னையில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.